சிறப்பு விருந்தினர் பா. உதயக்கண்ணன் அவர்கள். சென்னையில் இயங்கி வரும் தமது அன்னை ராஜேஸ்வரி பதிப்பகத்தின் மூலம் பல்வேறு புதிய படைப்பாளிகளின் நூல்களை அச்சிட்டு தமிழ் இலக்கிய உலகத்திற்கு புதிய ரத்தத்தை பாய்ச்சிக் கொண்டிருக்கும் பா. உதயக்கண்ணன் அவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக எழுநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை பதிப்பித்து தந்துள்ளார். இவர் பதிப்பித்த நூல்கள் சாகித்ய அகாடமி விருது, யுவ புரஸ்கார் விருது, நான்கு முறை தமிழக அரசு விருது என பல்வேறு விருதுகளை வென்றுள்ளது. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட நூல்களுக்கு பல்வேறு அமைப்புகளின் விருதுகளை பெற்றுள்ளார். இவர் புள்ளிலும் பூக்கள் பூக்கும் என்கிற கவிதை தொகுப்பையும் மேலும் ஏழு தொகுப்பு நூல்களையும் வெளியிட்டுள்ளார். புத்தகம் செய்யும் பணியை உயிராய் நேசிக்கும் இவர் புத்தக அச்சுப் பணியை வெறும் வணிகமாக கருதாமல் தம்மிடம் வரும் படைப்புகளை முழுமையாக வாசித்து பிழை திருத்தி மிகுந்த ஈடுபாட்டோடு அச்சேற்றி ஆகச் சிறந்த நூல்களை தந்து கொண்டிருப்பவர். அன்னை ராஜேஸ்வரி பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு உதயக்கண்ணன் அவர்கள் இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அவரை இனிய தமிழால் மேடைக்கு வரவேற்கிறோம்.